நீங்க சொன்ன இதே நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த பகுதிகளில் இந்த கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நெல் கொள்முதல் செய்வதற்கான இட வசதிகள் வந்து அதிகப்படுத்தி இருக்கிறோம். 2 லட்சம் டன் வரைக்கும் இட வசதியை ஏற்படுத்தியிருக்கோம். இன்னும் 8 லட்சம் டன் அளவுக்கு குடோனுக்கு அரிசி நெல்லை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மூட்டைகள் வந்து எடுத்துட்டு போயிட்டு சேமிச்சு வைக்கிறோம். சோ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுல நெல் சேமித்து வைப்பதற்கு கிடங்குகள் போதுமான அளவுல இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டுல உண்மை இல்லைன்னு உதயநிதி சொல்றாரு.
அவர் சொல்வது உண்மைக்கு மாறானது. கிட்டங்கிகள் போதுமான அளவு கிடையாது. கொள்முதல் நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா போதிய வசதி கிடையாது. திறந்த வெளியில தான் கொள்முதல் பண்றாங்க. மழை வந்தா அந்த விவசாயிகள் தான் அந்த பாலித்தீன் பைய போட்டு மூடி காப்பாத்திக்கணும். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அதுல பொறுப்பே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஆக இன்னைக்கு விவசாயிகள் வந்து தஞ்சை விவசாயிகள் கண்ணீர்ல இருக்காங்க. இதுதான் உண்மை நிலை, இதுதான் யதார்த்த கள நிலவரம். ஆக மனசாட்சிக்கு புறம்பா பதிவு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பதிவு பண்ணாதீங்க. நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க பொறுப்போட நடந்துக்கணும். யதார்த்த கள நிலவரத்தான் சொல்லணும். கள நிலவரம் சொன்னாதான் தீர்வு கிடைக்கும்.